நண்பர்களே, நம்ம Tenkasi Real Estate சார்பாக ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கோங்க. அந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னா, நம்ம ட்ரெஸல் ரெஸ்டாரண்ட் இருக்கு இல்லையா, இந்த 3 ஸ்டார் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட். இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்யாண மண்டபம் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு உள்ள வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரிய ஹால் லாட்ஜ் மாதிரிக்கே பெரிய எதுவும் கட்டிகிட்டு இருக்கிறாங்க ரெஸ்டாரண்ட்டு. நம்ம செலிபிரிட்டிஸ்லாம் தங்கக்கூடிய இடம். இந்த இடத்துல இதுக்கு அப்படியே ஒட்டுறாப்புல பேக் சைடு ஒரு வீடு ஒன்று விலைக்கு இருக்குது. இதுக்கு என்ன ஸ்பெஷல் இந்த லொக்கேஷன் கேட்டிங்கனாக்கா, இங்கிருந்து ஒரு 2 கிலோமீட்டரில் குற்றாலம் அருவி பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே இருக்குது. இந்த பக்கம் ஒரு அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா ஒரு பெரிய ஸ்கூல் ஒன்று இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல் ஒன்று இருக்குது. அந்த ஸ்கூலில் படித்தவங்க நிறைய பேர் டாக்டராக இருக்காங்க. இந்த நம்ம நிற்கிறதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் போனீங்கன்னா ஒரு 250 மீட்டரில் திருவலஞ்சி குமாரசாமி கோவில், முருகன் கோவில் இருக்குது. அந்த கோவிலில் நிறையா ஷூட்டிங் ஸ்பாட்டு, நிறைய பேர் அங்கே தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல ஒரு அருள்பாலிக்கக்கூடிய கோவில். இந்த இடத்துக்கு இவ்வளவு சிறப்பம்சம் இருக்கக்கூடிய இந்த பஜாரில், இந்த முக்கியமான இடத்துல, இந்த டூரிஸ்ட் பிளேஸில் ஒரு வீடு ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. வீடும் பார்த்தீங்கன்னா அரண்மனை மாதிரி இருக்கும். தற்சமயம் வெளியே மட்டும் காட்டுறோம். யார் உள்ளே பார்க்க நினைக்கிறீங்களோ நேரில் வாங்க, உள்ளே காட்டுவோம். முதல்ல வாங்க வெளியே பார்த்துருவோம் வீட்டை. நண்பர்களே, நம்ம சொன்ன வீடு இந்த வீடு தாங்க. பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. 4.5 சென்ட், 4.5 சென்டில் எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்ட முடியுமோ அவ்வளோ கட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு கிரவுண்டு வருதுங்க. சென்னை லாங்குவேஜில் சொல்லணும்னா ஒரு கிரவுண்டு லேண்டில் அழகாக கட்டியிருக்காங்க. 2 ஃப்ளோர் இருக்குது. இதுக்கு பக்கத்தில் அப்படியே நடந்து போனால் அந்த ட்ரெஸல் 3 ஸ்டார் ஹோட்டல் பார்த்தோம்ல, அது வந்துடுது. அதுக்கு எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கல்யாண மண்டபம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய விஐபிஸாக இருக்காங்க. உள்ள டாக்டர், இன்ஜினியரு, கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ் தான் இருக்காங்க. நல்ல மெயினான ஏரியா. இங்கேருந்து ஒரே ரோடு தான், வேறு எந்த பெண்டுமே கிடையாது. நேராக குற்றால அருவியில் கொண்டு விட்டுறோம். கரெக்டாக 2 கிலோமீட்டரில் நீங்கள் கரெக்டாக காலையில் வாக்கிங் போய் குற்றாலம் குளிச்சுட்டு வந்துடலாம். இந்த வீட்டோட மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படி குற்றாலத்தினுடைய அழகு தெரியும். அருமையான ஒரு லொக்கேஷனு. இந்த லொக்கேஷனில் இந்த வீட்டில் வாழ நினைக்கிறவங்க தாராளமாக நமக்கு கால் பண்ணலாம். இல்லைங்க நான் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் எடுத்து போடுறேன், கெஸ்ட் ஹவுஸ் மாதிரி வந்தால் போனால் வச்சுக்கிறேன், எப்படினாலும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை நம்ம கெஸ்ட் ஹவுஸ்க்காக வந்தால் போனால் வச்சுக்கிறோம், இது ஒரு ரெண்டல் பர்பஸ் கூட நீங்கள் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாலும் அதுக்கும் நாங்கள் ரெடி. அப்ரூவ்டு லேஅவுட்டில் இருக்கிறனால தாராளமாக நம்ம லோன் போட்டு இந்த வீட்டை வாங்க முடியும். இது என்ட்ரன்ஸ்லேயே நம்ம ட்ரெஸல் முக்கியமான கடை. இங்கே கேட்டு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, எல்லா பெரிய பெரிய விஐபிஸ்லாம் இங்கே வந்தாங்க தான் தங்குவாங்க. அந்த மாதிரி முக்கியமான ஒரு ரெசார்ட்டு. காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி, ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் கால் பண்ணுங்கள். வீட்டை நேரில் வந்து பார்க்கணும்னா கால் பண்ணி நேரில் வாங்க. கீ கையில் இருக்குது, வரும்போது எடுத்துகிட்டு வருவோம். வீட்டோட வீடியோ கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொன்னால் கமெண்டில் போட்டு விடுங்க. அதுக்கப்புறமா எத்தனை பேர் கமெண்டில் கேட்குறீங்கன்னு பொறுத்து நம்ம வீட்டோட வீடியோ உள்ளேருந்து எடுத்து போடுறோம்.